வடமராட்சியில் இந்த வல்லிபுர ஆழ்வார் கோயில் ஃபேமஸான ஒரு கோயில் தான். வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் அந்த அன்னையை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், வீடியோவில் பார்க்கவே தெரியும். தோசை சாப்பிட போகிறோம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வல்லிபுர ஆழ்வார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ திருவிழா நேரம். நான் குடும்பத்தோட இன்றைக்கு லீவுன்றதால கோயிலுக்கு வந்திருக்கிறேன். வாங்க இந்த வீடியோவில் இந்த கோயிலை சுற்றி பார்ப்போம். வடமராட்சியில் இந்த வல்லிபுர ஆழ்வார் கோயில் ஃபேமஸான ஒரு கோயில் தான். ஞாயிற்றுக்கிழமை என்றாலே எக்கச்சக்கமான பக்தர்கள் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் எங்கே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில் இங்கே பக்தர்கள் குவிறது வழமை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவிழா நடக்குது. பாருங்க எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் நிற்குதுண்டு. மிகவும் பிரசித்தி மா பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் தான் இந்த வல்லிபுர ஆழ்வார் கோயில். இதில் கோயிலை பற்றி தெரியாத ஆட்களே இல்லை. இந்த கோயிலுக்குன்னு ஒரு வரலாறும் இருக்குது. அது என்ன மாதிரி வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். வந்த உடனே சாப்பிட வந்துட்டோம். இங்கே தான் சாப்பிட்டு இருந்தோம். ஏண்டா நாங்கள் ஆல்ரெடி உள்ளே சுற்றி கும்பிட்டுட்டோம். இப்போ நாங்கள் வெளியில் சுற்றி கும்பிட்றோம். இங்கே வந்து பரந்தாமன் ஆச்சிரமம் இதெல்லாம் சாப்பிட்டு இருந்தோம். பிளேட்டில் வாழையில போட்டு கதிரையில் இருக்க வச்சு சாப்பாடு தந்திருந்தாங்க. உண்மையிலேயே நல்லா க்ளீனாக நீட்டாகவும் இருந்துச்சு. அப்படி பர்ஃபெக்டாக செய்து கொண்டு வராங்க இந்த ஆச்சிரமத்தில் அன்னதானங்களை. இப்போ அப்படியே சுற்றி கும்பிடுவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், மற்ற இடங்களில் பார்க்கிங் போட்டு வாகனத்தை உள்ளே விட விட உள்ளே வர விட மாட்டாங்க. பாருங்க, இதில் பெரிய ஒரு தேசம்ன்றதால நார்மலாகவே வாகனத்தை பக்கத்தில் கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கோயிலின் வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த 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 இடத்த சுற்றி ஒரு அயல் கிராமத்தில் ஒரு பெண் ஒரு ஆள் வந்து குழந்தை இல்லையென்று வரம் கொண்டு பண்ணினோம். அப்போ அந்த டைமில் கடற்கரையோரம் ஒரு தியானம் ஒன்று செய் அப்படின்ற ஒரு கனவுல வந்து தெய்வம் சொன்னதால் கடற்கரைக்கு போயிருக்கிறான். அங்கே ஒரு மீன் ஒன்று துள்ளி குதிச்சு கொண்டு வந்திருக்குது.
வலையிலையும் மாப்பிடாமல் துள்ளி குதிச்சு கொண்டிருக்கு. இவ அந்த கடற்கரையை நோக்கி போகிற நேரம், இப்போ அங்கே நிறைய பேர் பார்த்து கொண்டு இருந்திருக்காங்க இதை. இவ அந்த கடற்கரையை நோக்கி போகிற நேரம் அந்த மீன் இவாட மடியில் வந்து விழுகுது. வந்து விழுந்து அது ஒரு குழந்தையாக மாறுது. அந்த குழந்தையை தூக்கி கொண்டு வந்து இந்த இடத்துல வரையல அந்த இருவரும் காணாம போய் காணாம போய் ஒரு காணாம போய் ஒரு சக்கரம் கொண்டு உருவார என்ற மாதிரி தான் இந்த கதை இருக்குது. பாப்போம், தம்பிமார் கூப்பிடினா பார்ப்போம் கிட்ட போய். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலை சேர்ந்த தொண்டர் சபை இருக்கணும் பண்ணா கலாச்சிருந்தாங்க. அதில் அந்த அன்னையை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், வீடியோவில் பார்க்கவே தெரியும். ரைட், இதில் திருவிழாக்காண்டியே பொருள்லேருந்து வந்திருக்காங்க. தொண்டர் சபை மட்டும் இல்லை, நிர்வாக குழு கூட நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. தாராளமாக வீடியோ எடுங்கோன்னு சொல்லி பெர்மிஷன்லாம் தந்திருந்தாங்க. ட்ரோன் எல்லாம் ஃப்ளை பண்ண பெர்மிஷன் தந்திருந்தாங்க. ட்ரோன் வீடியோலாம் இதில் வர்றது காத்திருக்குது. லாஸ்ட்டில் போடுறேன், அப்போ தான் நீங்கள் கடைசி வரைக்கும் இருந்து பார்ப்பீங்கன்ட்டு. இப்போ இவங்களுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு வலிக்கிடுவோம். இதில் இருக்க இளைஞர்கள் எனக்கு இந்த கோயிலின் பேஜின் லிங்கெல்லாம் தந்திருந்தாங்க. அந்த அதில் பார்க்கலாம் எப்போ தேர், எப்போ திருவிழா, என்னென்ன திருவிழான்னு அந்த விவரங்களை பார்க்கலாம். அதை தவிர விசேஷ பூசைகள் எல்லாம் அதில் பார்த்துக்கொள்ளலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் தேவையான பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கால அப்படியே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள தோசை கடைக்கு போ போய் கொண்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் இங்கால வந்தால் கட்டாயம் தோசை சாப்பிடாம யாரும் போக மாட்டாங்க. அங்கே தான் போய் கொண்டிருக்கோம். இருக்கா தெரியல, நேரம் ஆச்சுது. ரைட், அதில் ஒரு க்ரௌட் ஒன்று இருக்குது, நான் இருக்குன்னு நினைக்கிறேன். போய் சாப்பிட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இங்கால டாய்ஸ் அந்த கடைகள், திருவிழா கடைகள், திருவிழா கடைகள்லாம் இங்கால இருக்குது. தோசையை சாப்பிடுவோம், அதுக்கு பிறகு அங்கால போவோம். தோசை கடைக்கு வந்துட்டோம். இங்கால வந்தால் நான் சாப்பிடாம போகிறது இல்லை பாருங்க. அதை விட சோட்டி சைட்டாகவும் இருக்குது. எவ்வளோம்மா தோசை உண்டு? முப்பது ரூபா என்ன? தோசைக்கு என்னென்ன வரும்?
சம்பல் சாம்பார் பாவக்காய் வெள்ளை வெள்ளை சட்னி.
சம்பல், சாம்பார், பாவக்காய், வெள்ளை சம்பல் இவ்வளவும் தருவாங்க. ஒரு என்ன சொல்கிறது, எல்லா இடங்கள்லையும் ச தோசை சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இங்கே சாப்பிட்ற மாதிரி வராது. நானும் பல முறை வந்து சாப்பிட்ருக்கேன். கெனாலத்து புற வாரன், ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம்.
தோசை சாப்பிட போகிறோம். வெள்ளை சம்பல் முடிஞ்சுதான். சாப்பிடக்குள்ள வீடியோட கீழே சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு சொல்கிறேன். தோசையும் சாப்பிட்டாச்சு. அங்கே அதுக்கு முன்னம் அன்னதான மடத்தில் சாப்பாடும் சாப்பிட்டாச்சு. வேறு லெவலில் இருந்தது தோசை. வழமையாக பத்து மணிக்கு முன்னம் வந்தால் வடிவாக எல்லா இதோடையும் சாப்பிடலாம். இப்போ வந்து வெள்ளை சம்பல் இல்லை, அது கிடைக்காம போயிட்டுது. ஆனாலும் பாவாட்காய் கறியோட சம்பல் சாம்பாரோட வேறு லெவலில் இருந்தது. இப்போ பாருங்க, ஒரு க்ரௌடுன்னு இருக்குது. விறகு வச்சு அடுப்பில் தாமரை இலையில் தந்திருந்தாங்க சாப்பாடு, வேறு லெவலில் இருந்தது. இப்போ நாங்கள் இப்படி அந்த கடத்தொகுதிக்கு போகிறோம். இந்த பக்கம் ஒரு கடத்தொகுதி இருக்குது. அதே நேரம் அங்காலயம் பார்க்க தெரியுது. இது ஒரு பெரிய தேசம், அங்கே வரைக்கும் கடத்தொகுதிகள் இருக்குது. அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இது நார்மலாக எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி கடத்தொகுதிகள் தான். ஆனால் பொதுவாக சொல்ல போனால் இங்கால ஊர் மக்கள் நல்ல மனமுள்ள மக்கள், பழகக்கொள்ளவே தெரியுது. வேறு லெவலில் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க எல்லாரும். சரி, இப்படி அங்கால போய் வீடியோ எடுக்கிறேன். இப்போது நாங்கள் வெளி வீதியில் பின்பக்கத்தில் நிற்கிறோம். இதில் கச்சான் கடைகள் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் எங்களோட ஸ்வீட்ஸ் கடை, ஸ்வீட்ஸ் கடை இந்த பக்கத்தில் இந்த மூலையில் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் டைம் ஆனதால் க்ரௌட் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு இருக்குது. இப்படியே போவோம். நார்மலாக இங்கால கொஞ்சம் வெயில் கூட தானே, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரங்கள் இருக்கிறதால வெயில் இல்லை. மணல் இங்கால இந்த பக்கம் சைட்டில் மணல் தான். சில இடத்துல ரோட் தெரியுது. ஆனால் இது ரோட்டுக்கு மேலால் இது இதில் ரோட் இருக்குது, ரோட்டுக்கு மேலால் மணல் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க கோயில். இந்த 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 பக்கம் ஒரு அன்னதான மடம் இருக்குது. இங்காலையும் ஐஸ்கிரீம் கடையெல்லாம் இருக்குது. கோயிலை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பார்க்க. கோயில் வேறு லெவலில் இருக்குது.
முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால எந்த ஒரு பேரியரும் இல்லை. வாகனத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் பார்க் பண்ணிட்டு நாங்கள் தரிசனம் பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் இப்படியே போவோம். அது இப்படியே ட்ரோன் ஷாட் கொஞ்சம் எடுக்க கிடக்கு. என்னென்னு சொன்னால் அப்போது காற்றுல எடுக்க முடியலை. கொஞ்சம் ஷார்ட்ஸ் தான் அப்போது எடுத்தது. இப்போ திரும்ப எடுத்து போடுறேன். இந்த கடை வீடியோட கடைசியில் போடுறேன். கடைசி என்ன இப்போ கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ ட்ரோன் வீடியோ பார்ப்போம். ட்ரோன் வீடியோவும் பார்த்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் செம க்ரௌட் இருந்தது, நிறைய வாகனங்கள் நின்றது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் குறைஞ்சிருக்கு. ஆன போதிலும் மக்கள் கொஞ்சம் பேர் இப்படி இருக்கிறாங்க. இங்கே இந்த நிழலுக்கு இருக்கும்போது வேறு லெவல் ஒரு ஃபீல். நீங்களும் இங்கே வார சந்தர்ப்பத்தில் கட்டாயம் வாங்க. ஏன்னா இப்போ இந்த டைம் வந்தீங்கன்னு சொன்னால் ஒன்று இங்கே தரிசனத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் அங்கே இது பக்கத்தில் நாவல் காடு, மணல் காடெல்லாம் இருக்குது. இந்த நாவல் பழ சீசன். இந்த டைம் வந்தீங்கன்னு சொன்னால் நாவல் பழமும் சாப்பிடலாம். நாவல் பழம் வந்து எவ்வளோ மருத்துவ குணத்தை கொண்டு கொண்டிருக்குது.
ரைட், இப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.